அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்களை நான் வாழ்த்துகிறேன். நம்ம அடுத்தவங்களை நாக்கு கூசாம நம்ம அடுத்தவங்களுக்கு நம்ம தீர்ப்பு கூறுறோங்க. நம்மளுக்கு வேதத்தில் நாக்கை பற்றி நல்லா தெளிவாக எழுதியிருக்குதுங்க. நம்ம சரீரத்தில் இருக்கிற எல்லா உறுப்புகள்லையுமே நாவானது ரொம்ப கொடியது அப்படின்னு நம்மளுக்கு வேதத்தில் எழுதியிருக்குதுங்க. இந்த நாவானது என்ன செய்யுமா, நரகத்துக்கு போய் அந்த நரகத்தில் இருக்கிற நெருப்பை கொண்டு வந்து இந்த சரீரம் முழுசும் எரிச்சு போடுமா. எது? இந்த நாக்கு. அவ்வளோ கொடியதுங்க நாக்கு. அதனால தான் அந்த நாக்கை 2-3 ஸ்டெப்பு வச்சு அப்படியே சிறையில் வச்சிருக்கிற மாதிரி ஆண்டவர் அடிச்சு வச்சுக்கிறாரு. அந்த நாக்குக்கு முன்னாடி பல்லு, பல்லுக்கு அதுக்கப்புறம் உதடு, 2 சிறைச்சாலைக்குள்ள அந்த நாவை ஆண்டவர் வச்சிருக்கிறார். ஜீவனமும் மரணமும் நாவின் அதிகாரத்தில் இருக்குது நம்மளுக்கு வசனம் சொல்லுதுங்க. நம்ம பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் நம்ம ஆண்டவருக்கு கணக்கு கொடுக்கணுங்க. நம்ம எல்லாரும் இறந்துட்டோம்னாக்கா ஆண்டவருக்கு முன்னாடி போய் நம்ம நிற்க மாட்டோம். நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு முன்னாடி போய் நம்ம நிற்க மாட்டோங்க. இந்த பூமியில் இருக்கிற எல்லா மனிதரும், ஒவ்வொரு மனிதருமே இறந்துட்டாங்கன்னாக்கா எல்லாருமே ஒரு வழி இருக்குதான். அந்த ஒரு வழியில தான் எல்லாருமே போகணுமா. போனாக்கா ஒரு பெரிய ஜங்ஷன் மாதிரி இருக்குதான், ஒரு பெரிய மேடை மாதிரி இருக்குதான். அந்த மேடையில ஒரு பெரிய புஸ்தகம், பெரிய புஸ்தகம். அந்த மேடை எவ்வளோ பெருசு இருக்குதோ அந்த அளவுக்கு அகலமான ஒரு பெரிய புஸ்தகம் விரிக்கப்பட்டிருக்குதாம். ஸோ இறந்தவங்க எல்லாருமே அந்த புஸ்தகத்துக்கு முன்னாடி தான் போய் நிற்கணுமா. ஜங்ஷன் மாதிரி இருக்குதுல்ல, அங்கே புஸ்தகத்தை வச்சிருக்கிறாங்க மேடையில், அங்கே போய் நிற்கணுமா. அங்கே நின்றாக்கா அந்த ஜங்ஷன்ல இருந்து வலது சைடில் ஒரு பாதை போதும், இடது சைட்லேருந்து ஒரு பாதை போதும்.
அப்போ அங்க போய் நின்ன உடனே நம்மளை யார் தெரியுமா நியாயம் தீர்ப்பாங்களா? வார்த்தை தான் நியாயம் தீர்க்குமா. இயேசு சாமி அவரு பரலோகத்துல அங்க வாசப்படியில ரெடியா காத்து நிற்கிறாரு நம்மளை வரவேற்கிறதுக்காக. ஆனா நம்மளை நியாயம் தீர்க்கிறது எதுன்னா வார்த்தை தான் நியாயம் தீர்க்கும். உங்களுக்கு அந்த வசனத்தை நான் படிச்சு காட்டுறேன் பாருங்க வேதத்திலிருந்து. யோவான் எழுதின சுவிசேஷம் 12வது அதிகாரம் 48வது வசனம். அந்த வசனம் என்ன சொல்லுது? என்னை தள்ளி என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளாதவனை நியாயம் தீர்க்கிறது என்று ஒன்று இருக்கிறது. நியாய தீர்ப்புன்னு ஒன்று இருக்குதுன்றாரு. என்ன சொல்றாரு? என்னை தள்ளிட்டீங்க, என் வார்த்தையை ஏற்றுக்கொள்ள, நான் என்ன வார்த்தை சொல்றேனோ அந்த வார்த்தையை யாரெல்லாம் ஏற்றுக்கொள்ளாம நிராகரிச்சிடுறாங்களோ அவங்களெல்லாம் நியாயம் தீர்க்கிறது என்று ஒன்று இருக்கிறது. நியாய தீர்ப்புன்னு ஒன்று இருக்குது அப்படின்றாரு வசனம். அப்படிதான் சொல்லுது, நியாய தீர்ப்புன்னு ஒன்று இருக்குதுப்பா. நான் சொன்ன வசனமே அவனை கடைசி நாளில் நியாயம் தீர்க்கும். நான் சொன்ன வார்த்தை தான் அவனை கடைசி நாளில் நியாயம் தீர்க்கும்னு யோவான் எழுதின சுவிசேஷம் 12வது அதிகாரம் 48வது வசனம் நம்மளுக்கு தெளிவா ஆண்டவர் பேசுறாரு, இயேசு சாமி பேசுறாரு, பவுல் பேசல, மற்ற அப்போஸ்தலரெல்லாம் பேசல, இயேசு சாமி பேசுறாரு. அப்போ அந்த புஸ்தகத்துக்கு முன்னாடி நம்ம நிக்கிறோம் இல்லையா? அந்த விரிக்கப்பட்ட பெரிய புஸ்தகத்துக்கு முன்னாடி நம்ம நின்னோம்னா வார்த்தை, ஆண்டவருடைய வார்த்தை தான் நம்மளை நியாயம் தீர்க்குமா. எப்படி ஆண்டவர் எதெல்லாம் சொல்லி இருக்கிறாரோ அதெல்லாம் நம்ம செஞ்சிருக்கணும். ஆண்டவருடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படிஞ்சிருக்கணும். ஆண்டவர் வார்த்தையின்படி நம்ம நடந்திருக்கணும். நம்ம சொல் செயல் கிரியையெல்லாம் வார்த்தையின்படி இருக்கணும். ஆண்டவருடைய வார்த்தையே நம்மளுடைய வாழ்வாக்கி இருக்கணும். ஆண்டவருடைய வார்த்தையை தன்மயமாக்கிட்டு இருக்கணும். அந்த வார்த்தையின்படி நம்ம வாழ்ந்து இருக்கணும். அப்ப ஆண்டவருடைய வார்த்தையின்படி நம்ம வாழலைன்னாக்கா எது நியாயம் தீர்க்கும்? ஆண்டவருடைய வார்த்தை. தீர்ப்பிடாதீர்கள், தீர்ப்புக்கு உள்ளாவீர்கள் வசனம் இருக்குது இல்ல? அப்ப நம்ம இன்னொருத்தரை நியாயம் தீர்த்தோம்னாக்கா அங்க போய் நம்ம அந்த அந்த மேடையாண்ட விரிக்கப்பட்ட அந்த புஸ்தகத்துக்கு முன்னாடி போய் நம்ம நிப்போமே, அப்போ வார்த்தை நம்மளை கேள்வி கேட்கும் இல்ல?
நியாயம் தீர்க்கிற வேலை யாருது? ஆண்டவருக்கு தான் நியாயம் தீர்க்கிற வேலை. நம்மளுக்கு அந்த வேலையை கடவுள் கொடுக்கவே இல்லை. நியாயம் தீர்க்கிற வேலை நம்மளுக்கு கிடையாதுங்க. எல்லா அதிகாரத்தையும் கொடுத்துருக்கிறாரு பைபிளில், நம்ம ஆண்டவர் கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. ஆனால் நியாயம் தீர்க்கிற அதிகாரத்தை மட்டும் மனுஷங்கிட்ட கொடுக்கலங்க, அது அவருக்குரியது. நம்ம என்ன பண்றோம்? ஆண்டவர் வந்து நியாயாசனத்தில் அவர் உட்கார்ந்து இருக்கிறாரு. நம்ம போய் ஆண்டவரை எழுந்துரு எழுந்துரு அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவரை எழுப்பி தூர நிற்க வச்சுட்டு அந்த நியாயாசனத்தில் இந்த சிறுநரி கூட்டமெல்லாம் போய் உட்காந்துக்குது. உட்காந்துக்கிட்டு நியாயம் விசாரிக்குது. ஆண்டவரை எழுப்பி தூர போய் நிற்க வச்சுட்டு அந்த நியாயாசனத்தில் அவங்க உட்காந்துட்டு அவங்க நியாய தீர்ப்பு கொடுக்குறாங்க. ஏன்னா ஆண்டவருக்கு தெரியாதான், இவங்க ஞானிகள், ஆண்டவர் இவங்களுக்கு தீர்ப்பு அதிகாரம் கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி வார்த்தையினால தான் அடுத்தவங்களுடைய வாழ்க்கை சீரழிதுங்க. ஒரு அடி அடிச்சா கூட தாங்கிடலாமா, ஆனா வார்த்தை வந்து எப்பவுமே அது குத்திக்கிட்டே இருக்குங்க. ஸோ நம்ம பேசும் பொழுது ஜாக்கிரதையா பேசணும். வார்த்தை தான் நம்மளை நியாயம் தீர்க்கும். ஆண்டவர் வந்து இப்போ நான் நியாயம் தீர்க்கப்பட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா, நான் வலது சைடில் நான் போறேன். வலது பக்கம் போற வழி வந்து பரலோகத்துக்கு போற வழியா. அந்த வழியில தேவ தூதர்கள் எல்லாம் நின்று இருக்கிறாங்க. ஆங்காங்கே தேவ தூதர்கள் நின்று மேல தாளத்தோடு நம்மளை வரவேற்புக்காக காத்துட்டு இருக்கிறாங்களா பரலோகத்துக்கு போற வழியில. அந்த பரலோகத்தினுடைய வாசல்ல தான் ஏசாமி நின்னுக்கிறாரு. நம்மளுக்கு கிரீடத்தை வச்சு உள்ள அழைப்பாரு, அதுக்காக அவர் அங்க நின்னுக்கிறாரு. இந்த வழியெல்லாம் மேல தாளத்தோடு நம்மளை வரவேற்கிறதுக்காக தேவதூதர்கள் ஆங்காங்கே ஆரவாரத்தோட மேல தாளத்தோட நம்மளுடைய வரவேற்புக்காக காத்துட்டு இருப்பாங்களாம். பரிசுத்த ஆத்துமா, பரிசுத்த ஆத்துமாவுக்காக, பரலோகம் போற ஆத்துமாவுக்காக. உடனே நம்மளுக்கு எல்லாருக்குமே ஆண்டவர் தேவத்துவ கார்டியன் ஏஞ்சல் ஆண்டவர் கொடுத்துருக்கிறாருமா. அப்ப நம்ம மரிக்கும் போது கார்டியன் ஏஞ்சல் நம்மளோட கூட வராங்க. அப்போ நம்மளும் நம்ம கார்டியன் ஏஞ்சலும் எல்லாம் நம்ம ஒன்னா சேர்ந்து பரலோகத்தினுடைய வழியில நம்ம போறோம்.
ஆனா இன்னொரு வழி ஒன்று இருக்குது, விசாலமான வழி. அந்த வழியில அங்கேயும் கெட்டு போன தூதர்கள், பிசாசனுடைய கூட்டங்கள் அங்கேயும் நின்று இருக்குது. இப்போ பாதாளத்துக்கு போனோம், நரகத்துக்கு போனோம் ஆத்துமா அப்படின்னு தீர்ப்பு ஆயிடுச்சுனாக்கா, வாப்பா உனக்காக இடம் ஏற்பாடு செஞ்சு வச்சிருக்குது, அந்த இடத்துக்கு உன்னை கூட்டிகிட்டு போகிறோம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிசாசனுடைய கூட்டமெல்லாம் இந்த ஆத்துமா சங்கிலி போட்டு இழுத்துட்டு போகுமா. எங்க லெஃப்ட் சைடில் இருக்கிற வழியில. அது எங்க போகுது? பாதாளத்துக்கு போற வழி. பாதாளத்தை தான் அதனோட இருப்பிடம். இந்த உலக வாழ்க்கை வந்து கொஞ்ச நாள் வாழ்க்கைங்க. 70 வருஷம்தான் வேதத்தில் நம்மளுக்கு எழுதப்பட்டிருக்குது. மிஞ்சி போச்சுன்னா பலத்தின் மிகுதினால 80 வருஷம் எழுதியிருக்குது. ஒரு நாள் மறிச்சு தானே ஆகணும், மறிச்சு தான் ஆகணும். இந்த பூமியில் நிரந்தரமாக இருக்க போகிறது கிடையாது. மறிச்சதுக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்குது பாரு, அதுதான் அழியாத வாழ்க்கை, நிரந்தரமான வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை நம்ம இழந்துடக்கூடாதுங்க. அந்த வாழ்க்கையை நம்ம இழந்துடக்கூடாது. பணத்துக்காகவும் புகழுக்காகவும் நம்மளுடைய இந்த உலக ஆஸ்திக்காகவும் அந்தஸ்துக்காகவும் பணத்துக்காகவும் பெருமைக்காகவும் புகழுக்காகவும் பட்டத்துக்காகவும் நம்ம ஆத்துமாவை இழந்துடக்கூடாதுங்க. ஒருவன் உலகமெல்லாம் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஆத்துமாவை அவன் இழந்து விட்டால் அவனுக்கு என்ன லாபம்? வசனம் இருக்குது இல்ல? இந்த உலகத்துக்கு, இந்த உலகமே உன் கையில் இருக்குது, அவ்வளோ பெரிய பணக்கார, அவ்வளோ பெரிய செல்வந்த நீ. ஆனால் நீ ஒரு நாள் மறிக்க போற. மறிச்சிட்டு பிறகு அதான் உலகமெல்லாம் ஒருவன் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஆத்துமாவை இழப்பானாயில் அவனுக்கு என்ன லாபம்? உன் ஆத்துமாவை நீ இழந்துட்டியனா இந்த 80 வருஷம் 100 வருஷம் இந்த பூமியில் வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? நித்திய நித்தியமா நெருப்புல போய் ஏறி போறியே. இந்த மறிச்சிட்ட பிறகு இந்த நியாய விசாரிப்புக்காக நம்ம விரிக்கப்பட்ட அந்த புஸ்தகத்துக்கு முன்னாடி போய் நிற்கிற பாரு, அதுதான் நியாய தீர்ப்பு. வார்த்தை தான் நம்மளை நியாயம் தீர்க்கும். வசனத்தில் இப்போ படிச்சில்ல, யோவான் எழுதின சுவிசேஷம் 12வது அதிகாரம் 48வது வசனத்துல வார்த்தை நம்மளை நியாயம் தீர்த்துடுச்சுன்னா ஒன்று பரலோகம், இல்லை நரகம். இது ரெண்டு வழி தான், ரெண்டு ஆப்ஷன் தான். நீ நரகத்துக்கு போயிட்டேன்னா ரெண்டாவது உனக்கு வேற எந்த ஒரு வழியும் கிடையாது, எந்த ஆப்ஷனும் கிடையாதுங்க. முதலாம் உயிர் தேடுதல கூட நீ உயிர் தேட மாட்ட.
இரண்டாம் உயிர்த்தெழுதல எழுப்பப்பட்ட பிறகு வெள்ளை சிங்காசன நியாய தீர்ப்புன்னு ஒன்று இருக்குது. அங்கேயும் உனக்கு என்ன தீர்ப்பு வரும்? நரகத்துக்கு போகணுன்றதான் தீர்ப்பு வரும். ஸோ முதலாம் உயிர்த்தெழுதல பங்கு உள்ளவன் பாக்கியவான் சொல்லி எழுதப்பட்டிருக்குது. ஸோ நம்ம பேசுகிற ஒரு ஒரு வார்த்தைக்கும் கடவுளுக்கு நம்ம கணக்கு கொடுக்கணுங்க. ஜீவனமும் மரணமும் நாவின் அதிகாரத்தில் இருக்கு. உன் வார்த்தை, என்னுடைய வார்த்தை ஒருத்தனுடைய குடும்பத்தை, ஒருத்தனுடைய வாழ்க்கையை, ஒருத்தனுடைய தொழிலை, ஒருத்தனுடைய ஊழியத்தை, ஒருத்தனுடைய சபையை நாம் அழிச்சு இருக்கிறோமா? கணக்கு சொல்லணுங்க, சும்மா இல்லைங்க. இன்னைக்கு பணம் சம்பாதிக்கிறதுக்காக யூடியூப்ல நீ என்ன நாச போடலாம், நீ போட்டாச்சு, நியாய தீர்ப்புன்னு இருக்குது. அங்கே நீ பதில் சொல்லி தான் ஆகணும். இங்கே நீ பணத்தை சம்பாதிச்சிட்ட, நரகம் காத்துட்டு இருக்குது, அதுக்கு பயப்படணும். கொஞ்ச நாள் வாழ்க்கை நம்ம பிள்ளைங்களுக்கு சாபம் முட்டிய வச்சுட்டு போகக்கூடாதுங்க. ஸோ வேதத்தை நல்லா படிக்கணும், வார்த்தைக்கு பயந்து நம்ம வாழணும். நாக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நாக்கை நம்ம அடக்கணும். நல்லதுக்கு மட்டுமே நம்ம நாக்கை பயன்படுத்தணும், தீமைக்கு நம்ம பயன்படுத்தக்கூடாதுங்க. மாரநாதா.